அதிமுக நண்பர்களுக்கு என்னுடைய அமைப்பு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, உங்களுடைய எதிரி யாரு? திமுக. திமுக பொது எதிரி. இப்போ அதனால நான் கேட்கிறேன், உங்க வாக்குகள்லாம் இன்னைக்கு மாம்பழத்துக்கு போடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
நிச்சயமாக திமுகவை இந்த தேர்தலில் வீழ்த்த வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். தேமுதிக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் எந்த கட்சி இருந்தாலும் சரி, இது சமூக நீதிக்கான தேர்தல். இந்த வாய்ப்பு உங்ககிட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு, வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நமக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வரவாங்க, வரப்போறாங்க. நம்முடைய மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் அவர்கள், அருமை நண்பர் டி டி தினகரன் அவர்கள், அருமை நண்பர் வாசன் அவர்கள், அருமை நண்பர் ஏ சி எஸ் அவர்கள், அருமை நண்பர் பாரிவேந்தன் அவர்கள், அருமை நண்பர்கள் தேவநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் வர இருக்கின்றார்கள். கிராம கிராமமா வருவாங்க. கூட்டணி எல்லா அத்துணை கூட்டணி நண்பர்கள் எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதனால அவங்க மீண்டும் சொல்றேன், திமுக காரங்கிட்ட சாதனை ஒண்ணுமே கிடையாது, வேதனை தான். எங்க பார்த்தாலும் வேதனை, எங்க பார்த்தாலும் எங்க இங்க இங்க தாலி எடுத்துட்டாங்க, இது பிரச்சனை ஆயிடுச்சு, இங்க கள்ள சாராயம், இங்க சாவு, இது இப்ப ஊழல், லஞ்சம், இப்படிதான் அந்த ஆட்சி நடக்குது. அதனால இதையெல்லாம் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும். நாம் காமிக்கணும், யாருன்னு நம்ம காமிக்கணும், நம்ம பலம் என்னன்னு காமிக்கணும். அதனால இந்த தேர்தலில் மிக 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 முக்கியமான தேர்தல். இன்னும் பத்து நாள், பத்தாம் தேதி காலையில எல்லாமே சேர்ந்து வாக்குச்சாவடிக்கு போயிட்டாங்க. மாம்பழம் சின்னம் மூணாவது இடத்துல இருக்கார் சி அன்புமணி. மூணாவது இடத்துல அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற வாக்காளர் மிஷின்ல இருக்கார், இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இருக்கார், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். அந்த மூணாவது இடத்துல இருக்கிற அன்புமணி மாம்பழ சின்னத்துல வாக்களிச்சுட்டு அந்த உங்களுடைய கோபத்தை காமிக்கணும். கோபமா இருக்கீங்களாமா? கோபமா இருக்கீங்களா? அதான் அந்த கோபம் இன்னும் பத்து நாள். எனக்கு கொஞ்சம் கோபமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஆத்திரமா இருக்கு, எனக்கு மனசுலாம் கொஞ்சம் பாரமா இருக்கு. என்ன பாரம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஐந்து நாட்களுக்கு முன்பு சட்டமன்றத்துக்குள்ள நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நான் கொடுக்க மாட்டேன், முடியாது, என்னால கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக சட்டமன்றத்திலே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள். எவ்வளவு அக்கிரமம், எவ்வளவு அநியாயம், எவ்வளவு வன்மமா நான் பார்க்கிறேன். இது ஜாதி பிரச்சனை கிடையாது. மிக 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 பின்தங்கிய ஒரு சமுதாயம். இதற்கு இவ்வளவு காலமா போராடிட்டு வரோம். சமுதாயத்திலே எங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கொடுங்கயா, எங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்கயா தான் கேட்கிறோம். வேற என்ன கேட்டோம்? அது கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாரு.
அப்ப எவ்வளவு கோபம் எனக்கு இருக்கு, உங்க எவ்வளவு கோபம் உங்களுக்கு இருக்கணும். இதுக்காக ஐயா போராடிட்டு வந்தாரு, இதுக்காக நம்ம உயிரை இழந்தோம். இந்த மண்ணில எப்படிப்பட்ட மண் இந்த மண்ணு, தியாகிகள் ரத்தம் சிந்திய மண்ணி அந்த மண்ணு. விக்கிரவாண்டினா புனிதமான மண், இந்த மண் தியாகம் செய்த மண், தியாகிகள் உயிர் இழந்த மண். அப்படிப்பட்ட மண்ணில இந்த தேர்தல் நடக்குது. அதற்கு ஒட்டுமொத்தமா வாங்க. நீங்க இந்த கட்சி பார்க்காதீங்க, ஜாதி பார்க்காதீங்க, எதுவும் பார்க்காதீங்க. சமூக நீதி, சமூக நீதி நமக்கு கிடைக்கணும். சமூக நீதினா என்ன? கீழே இருக்கிற மக்கள் மே மேல வரணும், முன்னுக்கு வரணும். அதான் சமூக நீதி. அதுக்காக தான் நம்ம போராடிட்டு இருக்கோம். அதனால இதெல்லாம் மனதில் வையுங்கள். முக்கியமான தேர்தல், மீண்டும் மீண்டும் சொல்றேன், முக்கியமான தேர்தல் நம்மளுடைய மான பிரச்சனை. உங்ககிட்ட நான் வேற யாருக்கிட்ட நான் போய் சொல்ல முடியும்? உங்ககிட்ட தானே நான் சொல்றேன், வந்திருக்கிறேன் நான். என் தம்பிங்கிட்ட, என் தங்கச்சி கிட்டையும், என் அண்ணன்மார்கள், தாய்மார்கள் தான் சொல்ல முடியும். உங்களை நம்பிதான் நான் வந்திருக்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.